தீன விளையாட்டா எடுத்துக்கொண்டாங்க தீன கேள்வி எடுத்துக்கொண்டாங்க மார்க்கத்தை கணக்கெடுக்க இல்ல மார்க்க படி வாழை இல்ல சிலவங்களுக்கு மார்க்கத்துக்கு சொன்ன போல போல அவங்களுக்கு சும்மா ஏதோ சொல்றவனை பைத்தியக்காரன் நினைக்கிறான் மார்க்க அடிப்படையில வாழ்றவனுக்கு இவனுக்கு துணியா தெரியாது அப்படிதான் இந்த துணியா இல்லை இன்னைக்கு பாவம் செய்யாதவன கேவலமா நினைக்கிற காலத்தை வாழணும் பாவம் குடிக்காட்டி விபச்சாரத்தில் ஈடுபடாட்டி நைட்ல போட்டு கசினோ போவாட்டி தவறான ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுடைய தவறான இல்லாட்டி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு ஆணோட இல்லாட்டி இவனுக்கு துதியா தெரியாப்பா இவனுக்கு அனுபவிக்க தெரியாது இவனுக்கு துதியாவை என்ஜாய் பண்ண தெரியாது அப்படியே வந்து ஒரு சமாதத்தா நாங்க நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க வலிக்கேட்ட நேர்வழி என்று நினைக்கிற காலம் நேர்வழியா வழிகேடு என்று நினைக்கக்கூடிய காலத்தை வாழ்ந்து கொண்டிருக்க பயங்கரமான காலம் அதுல இந்த நாடுகள் விசேஷம் எங்களோட ஒரு ஃப்ரெண்ட் தெரிஞ்சிக்கிறார் கொழும்புல அவர் அமெரிக்கால படிச்சவர் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் அவர் சொன்னார் எனக்கு அவருடைய யூனிவர்சிட்டியில படிக்க போல அவங்க எல்லாம் ட்ரிங்க் பண்ணுவாங்களா இவரை ட்ரிங்க் பண்ணு சொல்லுவாங்களா உனக்கு உனக்கு நீ பைத்தியம் தான் நீ பைத்தியதானிய பார்த்து பைத்தியதாரம் சொல்ற காலம் நீ தாரியை பார்த்து பைத்தியகாரன்னு சொல்ற காலத்தை நாங்க வாங்க முடியும் இவங்கள பேருக்காக இவங்கள புகழுக்காக இவங்கள சந்தோஷத்துக்காக அல்லது இவங்கள திருப்திக்காக அல்லது இவங்கள துனியாவுக்காக எங்களோட ஆகிரத்தை நான் நாக்கி கொள்ள முடியாது சொல்லவும் வேண்டிய சொல்லிட்டு தொலையட்டும் எவனும் வந்து எங்களை சக்கரா தோதவி செய்ய போறது இல்லை யார் யாரை எல்லாம் சந்தோஷப்படுத்த இந்த வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க யாராவது வந்து உதவி செய்வாங்களா அவங்க வந்து கபூர்ல வந்து எங்களுக்கு உதவி செய்ய போறாங்களா கபூர்ல யாரை எங்களோட இருக்க போறாங்க யாருமே இல்லை சக்கராத்துல அல்லாட உதவியை தவிர யாரோட உதவியும் இல்ல யார் ஈமானோட நல்ல அமலோட சப்வாவோட ஆகலத்தை நோக்கமா வச்சு வாழ்ந்தாரோ அவருடைய பௌத்துடைய நேரத்துல அல்லா அவரு பார்த்து சொல்லுவான் யா ஐயோ சொல் மரு வதுஹுலி பீ இபாதீ வதுஹுலி ஜன்னதி அந்த நல்லடியான பார்த்த அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார் உலகவுட ஆகரத்துக்கு முதलन கொடுத்தார் அந்த ஆண் பெண்ணை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் அந்த ரூஹ பார்த்தா தான் சொல்லுவான் அந்த ரூஹ கொடுத்தவன் அல்லாஹ் அந்த ரூஹ எடுக்கிறவனும் அல்லாஹ் அந்த ரூஹ பார்த்த அல்லாஹ் சொல்லுவான்

அல்லாஹ் உன்னை கொண்டு சந்தோஷம் நீ கொண்டு சந்தோஷம் இந்த நிலைமையில உன்னை நம்பிக்கை என்னுடைய நல்லடியாருடைய கூட்டத்தை நீ போய் சேர்ந்து போலீ ஜன்ன வேளான சொருக்கத்துக்கு போ என்ற இந்த சுப செய்தி இந்த சந்தோஷமான செய்திய இவருக்கு சொல்லப்பட்டு இவர் சொர்க்கத்தை கண்ணால பார்த்து கொண்டிருப்பார் அதை பார்த்து நசிச்சு கொண்டிருப்பார் அதை பார்த்து சிரிச்சு கொண்டிருப்பார் அந்த வினபோம் இல்லையா எத்திரம் ஜனாதாக்களை நாங்க சிரிக்க வைக்கிற நேரம் சக்கராத்துடைய நேரம் யார் ஈமானோட நல்ல அமலோட தீருக்காக ஆகத்துக்காக மக்களிட திருத்தி நோக்கம் இல்ல அல்லாவுடைய பொருத்த நோக்கம் என்ற சிந்தனையோட வாழ்ந்துட்டு போறாங்களோ அந்த சக்கராத்துடைய நேரத்துல சக்கரா வாழ்க்கையுடைய முடிவு காட்டப்படக்கூடிய நேரம் வாழ்க்கையுடைய ரிசல்ட் காட்டப்படக்கூடிய நேரம் ஐம்பதோ எண்பதோ வருஷத்துடைய முடிவு காட்டப்படக்கூடிய நேரம் அந்த நேரத்தில் இவர் பாஸ் இவர் பாஸ் ஆகிவிட்டார் சொர்க்கம் காட்டப்படும் பார்த்து சேரிப்பார்